மக்கள் டிவி நேரம் இருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வரின் இனிய மாலை வணக்கம் இன்றைய ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சி சார் வாழ்க்கையில் தடங்கள் ஆகிட்டே இருக்குது சார் தடங்களும் தாமதங்களும் எது போனாலும் இருக்குது சார் அதுக்கு ஒரு ஆலயங்கள் இருக்குதா அதுக்கு அறிவியல் சார்ந்த விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு எதிர்பார்க்குறோம் இந்த தடங்கள் ஆகப்பட்டது கரண்டு போனால் தடங்கள் ரோட்டில் மழை பெஞ்சால் டிராஃபிக் தடங்கள் கார் பஞ்சர் ஆனால் தடங்கள் செல்ஃபோன் உருக்காட்டினா தடங்கள் பண வரவுல தடங்கள் வியாபாரத்தில் தடங்கள் இதெல்லாம் தடங்களுக்கு ஆகிறதுக்கு தெய்வத்தை வழிபட்டாலே போதும் அப்படின்னு இருந்தாலும் கூட இதுக்கு அதி அற்புதமான ஆலயம் ஒன்று இருக்குது இந்த ஆலயம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவகாசியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இந்த பெருமாள் கோயில் ஆலயம் வந்து நூற்றி எட்டு திருப்பதியில் இதுவும் ஒரு இங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு பேர் நின்ற நாராயண பெருமாள் அப்படின்னு பேர் இந்த திருத்தங்கள் அப்படின்னு இந்த தளத்துக்கு பேர் திருத்தங்கள் அப்படின்னு பேர் சார் திருத்தங்கல் அப்படிங்கிறதுனால தடங்களை நிவர்த்தி பண்ணுற சூழல் தடமாக அப்படின்னு அர்த்தமாக இருந்தாலும் இந்த ஆழ்வார்கள் பாசுரங்களை இந்த திருநின்ற ஊர் நாராயண பற்றி நிறையா சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் பெருமாள் எல்லா இடத்துலையும் நின்று கொண்டு தானே இருக்கிறார் திருப்பையில் நின்று கொண்டு இருக்கிறார் அதுபோக பாத்தீங்கன்னா நம்ம திருக்கோளூரில் நின்று கொண்டு இருக்கிறார் அதுபோக நம்ம சாதி பெருமாள் கோயில் நின்று கொண்டு இருக்கிறார் அப்புறம் என்ன சார் அப்படின்னா திருத்தங்கல் அப்படின்னா வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடங்களை ஃபுல்லாக நிவர்த்தி பண்ணக்கூடிய அதி அற்புதமான ஆலயம் அது என்னடா நின்றுட்ட உனக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்குறாராம் பெருமாள் அதனால தான் நின்ற நாராயண பெருமாள் அப்படின்னு பேரு இந்த ஊருக்கு பேரு திருத்தங்கல்னு பேரு இந்த திருத்தங்கள்ல போய் பெருமாளை வழிபடும் பொழுது வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு ஆலயம் அது அறிஞ்ச விஷயம் தடங்களுக்கு ஆலயம் என் வாழ்க்கையில கிட்ட போயிட்டேன் சார் இன்டர்வியூல அப்புறம்னு சொல்லிட்டாங்க உதாரணமாக இப்ப நம்ம எது எதுக்கெல்லாம் சூடாகுவோம் அப்படின்னா கரண்ட் பில் கட்ட பக்கத்துல அப்போ அப்பதான் சாப்பிட போயிடுவாங்க அவங்க அதை தடங்கள் டென்ஷன் ஆகிடும் நம்ம கடன் இல்லைங்களா இவ்வளோ நேரம் வரிசையில் நின்றோம் அப்படின்னு இதுக்கெல்லாமல் ஒரு ஆலயங்களை வாழ்க்கையில் ஒரு சில உதாரணங்களை ஏன் உங்ககிட்ட குறிப்பி காமிக்கிறோன்னா மனந்தான் காரணம் சரி பரவாயில்ல என்ன சத்த பொறுத்து காமிப்போம் அப்படிங்கிற பக்குவம் இல்லாமல் சூடாகி டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஆகி நம்ம நோயை ஏற்படுத்திக்கிறோம் வாழ்க்கையில் சிறு சிறு தடங்கள் வந்தாலும் கடவுளை அதை தடங்களை ஏற்படுத்தி பின்னாடி பெரிய பாக்கியத்தை கொடுப்பார் அப்படிங்கிற பொறுமை இல்லாமல் இருக்கிறோம் நிற்காமல் நிற்கிறோங்கிறதுனால தான் திருத்தங்கள்னு சொல்லக்கூடிய இந்த அதிக அற்புதமான சேத்திரத்தை கொண்டு வந்தது இந்த திருத்தங்கள் வந்து சிவகாசிக்கு போறதுக்கு முன்னாடியே இந்த ஆலயம் இருக்குது இந்த ஆலயத்துக்கு போகும்பொழுது உங்க வாழ்க்கையில ஏறக்கூடிய சின்ன சின்ன தடங்கள் மட்டும் அல்லாமல் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மிகப்பெரிய தடங்களை ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் நிவர்த்தி பண்ணி கொண்டிருக்கிறார் இந்த தாயாருடைய அருளால சரி இதுல அறிவியல் சார்ந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஆலயத்துலேயும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஆலயத்துல இருக்க கதிர்கள் எப்படி சூரிய மண்டலத்தில் இருந்து பெருமாள் மூலியமாக வந்தது சார் நீங்கள் எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் சூரிய மண்டலம் சொல்றீங்க அப்படின்னா வாகனத்துல கூட சூரியபுரி வாகனம் உண்டு இல்லையா சூரியனுக்கும் பெருமாளுக்கும் தொடர்பு உண்டு அந்த மாதிரி இப்போ சூரியனில இருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் அந்த புற நல்ல கதிர்கள் இந்த பெருமாளுடைய ஆலயத்துல கூடிய பெருமாள்கிட்ட சேர்த்து ஆன்மீகமாக இருக்கிறவனுக்கு பெருமாளாகவும் விஞ்ஞானமாக இருக்கிறவனுக்கு த இப்போ தடங்களை நிவர்த்தி பண்ணிடுமா சார் கரண்ட் காரணம் போகடாமல் பண்ணிடுமா சார் அல்லது செல்ஃபோனை வேலை பைய வச்சிருமா சார் இல்லை பொறுமையையும் அந்த பொறுமை மூலிமாக சகிப்புத்தன்மையும் சகிப்புத்தன்மை மூலியமாக உத்வேகத்தையும் அதே நேரத்தில் வார்த்தையை கொட்டாமையும் பொறாமையும் கோபத்தையும் குறைத்து அந்த காரியத்தில் இருந்து நம்ம வெற்றி பெறுவதற்கு பொறுமை நீடிய பொறுமையை கொடுக்கக்கூடிய அமைப்பை இங்கே இருக்கக்கூடிய கதிர்கள் நமக்கு செலுத்தி கொண்டு தான் இதுக்கு திருத்தங்கள்னு அர்த்தம் சிறிது தங்கி கொண்டு போன்னு சொல்லி எடுத்துக்கலாம் உனக்கு ஏற்கக்கூடிய தடங்களை தங்களை நீக்கிறதுனால இதை திருத்தங்கள்னு எடுத்துக்கலாம் அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் நின்று இருக்கிறதுனால என்னை நின்று பார்த்து கொண்டு செல்வதற்காக திருத்தங்கள்னு கூட எடுத்துக்கலாம் இதெல்லாம் என்னுடைய சொந்த கருத்து ஆனாலும் கூட இந்த கதிர்கள் மூலயமாக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இந்த பிரச்சனைகளை காட்டிலையும் தடங்களை கண்டு தான் நம்ம இப்போ இருக்கிறோம் இப்போ ஸ்பீடு பிரேக்கில் பார்க்காம போயிட்டோம்னா வண்டி மட்டும் இல்லை நமக்கும் பேக் பெயின் வந்துடுது அது அப்போ தெரியாது பின்னாடி தெரியும் அந்த மாதிரி சிறு சிறு தடங்களை கண்டு நம்ம அஞ்சுவதும் சிறு சிறு தடங்களில் இருந்து நம்ம விமோஷனம் பெறுவதற்கும் கூட ஒரு அற்புதமான ஆலயம் தான் இந்த திருத்தங்கள்னு பேர் இந்த திருத்தங்கள் ஆலயத்தை சென்று வணங்கும் பொழுது அறிவியல் சார்ந்த விஷயமாக நமக்கு ஏற்பக்கூடிய தடங்களை வெள்ளுவதற்குண்டான வலிமையும் ஏன்னா நல்ல சுவாசிப்பு மூலியமாகவும் காதுகளால் கேட்பது மூலியமாகவும் கண்களால் பாய் மூலமாகவும் மூலியமாகவும் சுவாசிக்கிற மூலியமாகவும் நல்ல கதிர்களை நம்ம உள்ளே செலுத்திக்கிட்டோம்னா அது மேற்கொண்டு நம்மளுடைய ஜீவாத்மா பரமாத்மாவும் சேர்ந்து நல்ல எண்ணங்களை உண்டு பண்ணி நமக்கு நீடிய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிலிருந்து வென்று வரக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆலயம் இந்த திருத்தங்கள் இந்த நின்ற நாராயண பெருமாள் கோயில் இப்படிப்பட்ட இந்த அதி அற்புதமான ஆலயம் இந்த ஆன்மீக மறைவு நிகழ்ச்சியில் அறிவியல் சார்ந்த விஷயமாகவும் ஆன்மீகம் சார்ந்த விஷயமாகவும் இருக்குது இந்த அறிவியலையும் ஆன்மீகத்தையும் சொல்வதற்காக சில தெய்வங்களை அறிவியல் சார்ந்த கதிர்கள் அப்படி இப்படின்னு உணர்த்துவதற்கு என்னன்னா மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியது அறிவியல் வந்து ஆன்மீகத்திலேருந்து தான் வந்தது அந்த அறிவியல் சார்ந்தவர்களையும் ஆன்மீகத்தை உணரணும் அவங்களுக்கு தெரியும் ஆனால் ஏற்றுக்க முடியாதுங்கிறக்காக தான் அந்த வலியுறுத்தினதே தவிர தெய்வத்தையோ தெய்வ வழிபாடுகளையோ அந்த ஆலயத்தையோ கதிர்கள்னாலாம் செழிப்பு பெற்றுச்சுன்னு சொல்லி தரக்குறைவாகவோ அல்லது குற்ற உணர்ச்சியாக பேசுவது என்னுடைய வேலை அல்ல அந்த தெய்வம் இந்த மூலயமாகவும் வேலை செய்யுதுன்னு என்னுள் மூலியமாக உங்களுக்கு சொல்ல தான் அசாத்தியமான உண்மை ஆக இந்த திருத்தங்கள் இருக்கக்கூடிய இந்த நின்ற நாராயண பெருமாள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடியது எல்லாருமே இந்த ஆலயத்துக்கு செல்ல முடியாது அப்படிங்கிறது ஒரு வாதம் இருக்கும் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனையை கடந்து போகணும் நமக்கு இனிமேல் வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் தடங்களாக இருக்கக்கூடாதுங்கிறவங்க எப்படி வைத்த வழி வந்தால் மெடிக்கலில் மாத்திரை வாங்குகிறமோ எப்படி ஆஸ்பத்திரிக்கு போகிறோமோ தொடர்ந்து தடங்கள் ஏற்படுறவங்க இந்த ஆலயத்துக்கு செல்லும் பொழுது தடங்கள் இல்லாத தங்கு தடங்கள் இல்லாத வாழ்க்கை அமையும் சொல்லி திருத்தங்கள் பெருமாளை வணங்கி தங்களந்து விடைபெறுவது திருவண்ணாமலைவாசி திருப்பணம் கோரக்நாதடிமை டி ஆனந்தாழ்வார் வணக்கம்